அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒருவரை ஒருவர் அதிக அற்புதமாக சொல்கிறது. உங்கள் ரப்புடைய அன்புக்குரிய சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு.
அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மிலே பலருக்கு வருமானம் வருகிற பொழுது இருக்கக்கூடிய அதே சந்தோஷம் வந்த வருமானத்தை, காசு பணத்தை செலவு செய்கிற பொழுது இருப்பதில்லை. எங்கே குறைஞ்சு போயிருமோ, அல்லது ஃப்யூச்சரில் நமக்கு எந்த மாதிரியான ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான யோசனை நம்மிலே பலருக்கு உண்டு. இன்னும் சிலர் இப்படியே சொல்லி வளர்ப்பதுண்டு, டே காசு சம்பாதிக்கிறது பெருசில்லை, அதை எண்ணி எண்ணி செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தருவாங்க. எது உண்மையிலேயே மகிழ்ச்சியை தரும்? எது மகிழ்ச்சியை தரும்? உண்மையில் சம்பாதிப்பது ஒரு உழைப்பை போட்டு நாம் பொருளை ஈட்டுகிறோம், அதை முறைப்படி செலவழிக்க வேண்டும். தேவையற்ற விரயம் செய்வதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. அதே நேரத்தில் தேவைப்படக்கூடிய நேரத்திலே, தேவைப்படக்கூடிய இடத்திலே, தேவைப்படக்கூடிய நபருக்கு நாம் செலவழிப்பது இறை அருளை பெற்றுத்தரும் மட்டுமல்ல, நமக்கான பொருளாதாரத்தில் அருள் வளத்தை பெற்றுத் தருவதற்கும் அது ஒரு காரணமாக அமைகிறது. ஒரு ஹதீஸை நீங்க கவனிங்களேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் காலை இரண்டு மலக்குகள் இப்படி துவா செய்வார்களாம், யா அல்லாஹ், உலகத்தில் யார் நல் வழிகளிலே செலவு செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அதை விட சிறந்த பகரத்தை நீ கொடுத்துரு. அவர் பத்து ரூபா செலவு பண்ணார்னா அதை விட சிறந்த பகரத்தை அவருக்கு நூறாக அல்லது ஆயிரமாக பன்மடங்காக திருப்பி கொடு என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்களாம். யார் செலவு செய்யாமல் தடுத்து தடுத்து வைத்து வைத்துக் கொள்கிறார்களோ, தேவைக்கு கூட செலவு செய்யாமல் அப்படியே வைத்துக் கொள்கிறார்களோ, அவர்களுக்கு அந்த மலக்குகள் துவா செய்வார்களாம், யா அல்லாஹ், செலவு இருக்கு என்று அவருக்கு நல்லாவே தெரியுது, தேவைப்படக்கூடியவங்க இருக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது, இந்த காரியத்துக்கு கொடுத்தாகிறது நல்லது என்று அவருக்கு நல்லாவே தெரியுது, ஆனாலும் கொடுக்காம தேக்கி வச்சிருக்கிறாரு, தடுத்து வச்சிருக்கிறாரு, இவருக்கு இதிலே நஷ்டத்தை ஏற்படுத்து என்று அந்த மலக்குகள் துவா செய்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக தேவைப்படக்கூடிய நேரத்திலே, தேவைப்படக்கூடிய நபருக்கு, தேவைப்படக்கூடிய இடத்திலே நாம் நிச்சயம் செலவு செய்ய வேண்டும். அந்த செலவை அது ஒரு வரையறுத்து, எல்லை மீறி அல்லது வந்து வரம்பு மீறி விரயமான முறையில் செலவழிப்பதை தான் மார்க்கம் தடை செய்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஹதீஸை கவனியுங்கள். ஒருவர் இறை பாதையில் செலவு செய்கிறார் ஒரு தீனாரை, ஒரு தீனார் என்றால் தங்கக்காசு. அடுத்து சொன்னாங்க, இன்னொருவர் ஒரு அடிமை சங்கிலியை அகப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு மனிதர், அடிமை விலங்கில் அகப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு மனிதரை விடுதலை செய்வதற்காக வேண்டி ஒரு தீனாரை, ஒரு தங்கக்காசை செலவு செய்தார். இன்னொருவர் ஒரு ஏழை மிஸ்கீனின் பசியை போக்குவதற்காக வேண்டி ஒரு தீனாரை, ஒரு தங்க காசை செலவு செய்தார். நாலாமத்தவர், நாலாவது மனிதர் தன் து- குடும்பத்தின் தேவைக்காக வேண்டி ஒரு தீனாரை, ஒரு தங்க காசை எடுத்து செலவு செய்தார். தீனார் என்றால் இன்னைக்கு காலத்துல நம்ம புரிகிற மாதிரி பார்த்துக்கோமே, ஒரு நூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், வச்சுக்கோங்க ஒரு நூறு ரூபாய். ஒருவர் ஒரு தீனாரை, நம்முடைய பாஷையிலே சொன்னால் நூறு ரூபாயை ஒரு ஏழையின் உணவுக்காக வேண்டி செலவு செய்தார். இன்னொருவர் ஒரு அடிமையை அவருடைய அடிமை சங்கிலிருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டி உதவி செய்தார், கொடுத்தார், செலவு செய்தார். இன்னொருவர் என்ன செய்தார்? இறை பாதையில் நல்ல விஷயங்களுக்காக வேண்டி செலவு செய்தார். நாலாமத்தவர் குடும்பத்தினுடைய தேவைக்காக வேண்டி செலவு செய்தார். இது எல்லாமே நன்மை தான், இது எதுவுமே நன்மையற்றது கிடையாது. எல்லாத்துக்குமே அதற்கான நன்மை அல்லாஹ் கொடுத்துருவான். ஏழைக்கு உணவளித்ததாக இருந்தாலும் சரிதான், அல்லது வந்து இறை வழியிலே செலவு செய்ததாக இருந்தாலும் சரிதான், ஒரு அடிமையை உரிமையிடுவதற்காக வேண்டி செய்தாலும் செய்தான் சொல்லிட்டு சொன்னாங்க. இதுல the best எது தெரியுமா? ரொம்ப சிறப்பான செலவு என்று எதை சொல்ல முடியும் தெரியுமா? குடும்பத்துக்கு செஞ்சார்ல, அது ரொம்ப சிறப்பானது. நாங்க ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்தினுடைய தலைவன் செலவு செய்கிறான், ஒரு பெண்மணி செலவு செய்கிறாள் தன் பிள்ளைகளுக்காக, தன்னுடைய வீட்டினுடைய உணவு தேவைக்காக, தன்னுடைய வீட்டினுடைய பராமரிப்புக்காக, இன்ன பிற விஷயங்களுக்காக, மருத்துவத்திற்காக ஒருவர் செலவு செய்கிறார் என்றால் அந்த செலவு வந்து அப்படியே அழிஞ்சு போயிடாது, அதற்கு பகரம் தருவான். அது வந்து ரொம்ப சிறப்பான செலவு, அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. குடும்பத்தினுடைய செலவினங்களுக்காக வேண்டி ஒருவர் எடுத்து வைக்கக்கூடிய காசு பணம் செலவினங்கள் என்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. எனவே நம்ம பாக்கெட்ல இருந்து நம்முடைய குடும்பத்துக்குன்னு எடுத்து செலவு பண்றோம்ல, அது வீணானது இல்லை, ரொம்ப பெரிய நன்மையை தரக்கூடியது. இன்னொரு ஹதீஸை சொன்னா நீங்க எல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க குடும்பத்துக்கு செய்யக்கூடிய செலவினங்கள் அல்லாஹ்விற்கு பிடித்தமானது என்பது மட்டுமல்ல, உங்கள் துணைவியாருக்கு, உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் அன்போடு ஒரு பிடி கவளம் உணவு எடுத்து அந்த பெண்ணின் வாயில் ஊட்டி விடுவது அறம் செய்த நன்மை, தர்மம் கொடுத்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அன்பை பகிர்ந்ததாகவும் ஆச்சு, அதே நேரத்தில் நன்மையையும் கொள்ளையடிச்சதாச்சு. ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அப்படிங்கிறது இதில் தான் இப்படி தான் வந்து நம்ம புரிய முடியும் போல தெரியுது. ஆக மொத்தத்தில் செலவினங்கள் என்பது தேவைக்கேற்ப செய்ய வேண்டும். தேவைப்படக்கூடிய இடத்திலே, தேவைப்படக்கூடிய காலத்திலே, தேவைப்படக்கூடிய நபருக்கு செய்யாமல் தடுத்து வைத்தல் என்பது அதுவே பெரும் நஷ்டமாக மாறிவிடும். செலவாளிக்கு அல்லாஹ் அருள் செய்வான். நல்ல செலவு செய்யக்கூடியவர் விரயமற்ற தேவையற்ற விஷயங்களில் பங்கெடுக்காமல் தேவைப்படக்கூடிய இடங்களிலே தேவைப்படக்கூடிய காலத்திலே செய்யக்கூடிய அந்த செலவுக்கு அல்லாஹ் பகரத்தை தருவான். வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. நீங்கள் எந்த நற்காரியத்திற்கு நீங்கள் செலவு செய்தாலும் அல்லாஹ் அதற்கு பகரம் தருவான். இது திருக்குர்ஆனின் வசனம். யோசிப்போம், இனிமேல் வரும் காலங்களில் இதை செயல்படுத்த.